பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடுனா 3 கிலோ கலந்த மாடு, செவலை செம்புத்து வெள்ளை 3 கிலோ கலந்த மாடுனா நல்ல வெயிட் மாடு, பல்லு 6 பல்லு, ரெண்டா நீத்து, தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுனா கண்ணு 2 ஒரு நாளில் கண்ணு போட்டுரும். இந்த மாடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 50 கிலோ தம்மம்பட்டிக்காரங்க நேற்று நைட்டு வந்து மாடு பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா இப்போ காலையில் ஏற்றி விட சொன்னாங்க. வண்டி ஏற்றி விடணும் அந்த மாட்டை. நல்லா தரமான மாடு, ரெட்டை குறுக்கு மாடுனா மடி செட்டு காம்பர்ஸ் எல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். கண்ணு இன்னைக்கு நாளைக்குள்ள கண்ணு போட்டுருந்தான்.
ஓகே பிரதர், அவங்க நேரடி வந்து பார்த்தாங்களா?
நைட்டு நேரில் வந்து பார்த்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா இப்போ காலைல ஃபோன் பண்ணி பணம் ரெடி ஆச்சுன்னா வந்து ஏற்றி விட மாட்டாங்க. சரி ஏற்றி விடணும் மாட்டை.
இப்போ நேரடியாக ஏற்றி விடுதீங்கண்ணே.
அதுக்கு வண்டி வந்துருக்கேன். ஆமாண்ணா.
அவங்க நேரடி வரலையா இப்போ?
இல்லை வந்தாங்க, நேராக வந்தா நைட்டு வந்தேன்.
இப்போ வரலைங்களா?
இப்போ வரலண்ணா, நைட்டு வந்து பேசி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ பணம் வீட்டில் ரெடி பண்ணிட்டுன்னு ஃபோன் பண்ணாங்க.
ஓ ம்
அதனால் வண்டி காட்டை கொடுத்தோன்னா மாடு ஏற்றினா மாடு ஏற்றி விடணும். அப்போ ஆமாண்ணா.
மாடு ஏற்றிட்டேன். இது எவ்வளோ கரை வரும்னு சொன்னீங்க?
நான் கறவை தலையத்தில் 20 லிட்டர் கறந்த மாடுண்ணா. இது நல்ல வெயிட் மாடு, பல்லு 6 பல்லாம், சுத்தமான மோட்டி டைப்பான மாடுண்ணா.
மட்டி ஜம்முன் இருக்குண்ணா பிரதர். ம்
பிரிவிலே மொட்டை, அதெல்லாம் சுட்டது கிடையாது, பிரிவிலே மொட்டை, தரமான மாடு, 6 பல்லு.
ஓகே ஓகே பிரதர். ஓகே பிரதர், அவங்க வரல, சேஃப்டியாக மாடு கொண்டு போயிடுவாங்களா?
அதெல்லாம் சேஃப்டியாக போகணும் மாடு. டிரைவர் இருந்தாலும் சேஃப்டியான டிரைவர் தான் அனுப்பிச்சுவிடுவேன் எப்பயுமே. கடாமலான்னு நம்பிக்கையில்லா டிரைவர் அனுப்பிச்சுட மாட்டேன் எப்பயுமே.
நம்பிக்கையான டிரைவர் தான் அனுப்பிவிடுங்களா? ஓகே ஓகே பிரதர்.
தரமாக நம்ம கொண்டே விட்டாலும் நம்ம பேர் சொல்லலாம், அது மாதிரி டிரைவர் தான் அனுப்பிச்சுவிடும். பொருள் சுத்தமாக இருக்கணும்.
மாடு ஜம்முன் இருக்குண்ணே.
நல்லா தரமான மாடு. மடி செட்லாம் பாருங்க, 4 காம்பு கருங்காம்பு, நல்ல குணமானத்தில் அருமையான மாடு.
ம்
யார் வேணாலும் பால் பீசிக்கலாம்.
okay okay brother.
மிஷின்லையும் பேசலாம், கை கறிக்கும் பால் பீசலாம். நல்லா குணமான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother. Okay brother.